கடலாடி அருகே கருப்பணசாமி கோவில் இரண்டாம் ஆண்டு வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. போட்டி தொடங்கியவுடன் வெற்றி இலக்கை நோக்கி காளைகள் சீறி பாய்ந்து சென்றன. ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி அருகே கிடாக்குளம் கிராமத்தில் கருப்பண்ணசாமி கோவில் இரண்டாம் ஆண்டு வருஷாபிஷேக விழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இரண்டு பிரிவாக நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மாட்டு வண்டிகள் மற்றும் சாரதிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். போட்டி தொடங்கியவுடன் வெற்றி இலக்கை நோக்கி காளைகள் சீறி பாய்ந்து சென்றன. ராமநாதபுரம் மாவட்ட ரேக்ளா பந்தய மாவட்ட தலைவர் சித்திரங்குடி ராமமூர்த்தியின் காளைகள் இரண்டு போட்டியில் முதலிடத்தை பிடித்த நிலையில் இரண்டு கிடாய், இரண்டு தங்க மோதிரம், நான்கு குத்துவிளக்குகளையும் மொத்தமாக வழங்கினர்.
மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ஆர்ஜிஆர் சித்திரங்குடி முதலாவதாக
ஸ்லோவா போங்க மச்சான், ஸ்லோவா போங்க. புரி, ஸ்லோவா போங்க, இன்னொரு வண்டி வருது.
சாரதி
ஸ்லோவா போங்க, ஸ்லோவா போங்க.
ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, இரண்டாவதாக மேல முன்னாச்சிபுரம், மூன்றாவதாக வேலம் கலக்கன்.
இரண்டாம் பரிசு பெரிய மாட்டில் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வழங்குவார் பூவண்ணா. சேட்டை முடிச்சுடலாம் வாங்கிறதுக்கு நீ சொல்றதுதான் மாமாவே முடிச்சுட்டா, மாமா சொல்லி முடிச்சுக்கீங்க. முதல் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு கிராம் த- இரண்டாம் பரிசு வழங்குவர் வழங்குவர் பதினஞ்சாயிரத்தி ஒன்று வழங்குவர் எம் மாயகிருஷ்ணன், திராவிட முன்னேற்ற கழக தெற்கு ஒன்றிய செயலாளர்.